காரியத்தடை, தாமதம், முரண்பாடுகள் இதெல்லாம் கொடுக்கறதுல சனி வந்து நம்பர் ஒன்னாக இருப்பாருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான மாறுபாடுகள் உங்கள் வாழ்க்கை துணையில் இருக்குது. நான் வந்து ஒரு விஷயம், நான் வந்து மகர நான் கடக லக்னத்தில் பிறந்திருக்கேங்க. எனக்கு ஏழாம் வீடு மகர வீடாக வரனால நான் மகர லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேனா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பெண்ணுக்கு இந்த மகர லக்னத்தில் இருக்கக்கூடிய குணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஏழாம் இடத்தை எடுத்துக்கிட்டு நாம் ஆய்வு பண்ணுறோம். உங்களுக்கு மகரம் ஏழாம் வீடு. இப்போ உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புரிந்து கொள்ளாத ஒரு முன் முரண்பாடுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து வரும். ரெண்டாவது பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமணத்திற்கு அப்புறம் வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை ஒரு முன்னேற்றமான பாதையில் பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, எல்லா விதத்துலையும் ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லும். அப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆனால் நார்மலாக வாழ்க்கை எப்படி இருக்கணும்?